பெரியசாமி, வாங்கல் குப்புச்சிபாளையம். இந்த பகுதியிலிருந்து ஒரு 200 மீட்டரில் நம்ம வீடு இருக்குது. பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. 12/8/2014 அன்னைக்கு மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் 110 விதியின் கீழ், சட்டசபை விதி 110இன் கீழ் அறிவிக்கப்பட்ட கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையை சட்டசபையில் அறிவித்தார். அதற்கான ஜிஓ ஆர்டர் காப்பி 6/12/2014 அன்று தமிழக அரசால் வெளியிடப்பட்டது. இதற்கான பூர்வாங்க பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அதற்குண்டான நிதி ஒதுக்கப்பட்டது. அதற்குண்டான
இடம் இடம் இடம்
இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடம் இனாமாக இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் ஏரியா உள்ள அவர்களால் கிட்டத்தட்ட 20 ஏக்கர் 20.63 ஏக்கர் முதலில் கொடுக்கப்பட்டது. மீண்டும் அடிஷனலாக மீண்டும் 5 ஏக்கர் தேவை என்ற நிலையில் மற்றும் ஒரு 5 ஏக்கர் கொடுத்து மொத்தம் 25 ஏக்கர் 25.63 சென்ட் உள்ள இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசால் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடம் இனாமாக தமிழக அரசுக்கு வழங்கப்படுகிறது. இந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட பின்பு இதை கரூர் RDO மற்றும் PWD இருக்கிறவங்க அனைத்தும் பார்த்து இந்த இடம் போதும் என்று சொல்லி சான்றிதழ் அளித்து இதுக்கப்புறம் MICA மற்றும் தமிழ்நாடு மருத்துவக் கழகம் அனைத்தும் இந்த இடத்தை சரி என்று ஒப்புதல் கொடுத்து அரசாங்கத்தால் மற்ற பணிகள் ஏற்படுத்தப்பட்டு ஸ்ரீபதி ஏஜென்சிஸ் மற்றும் இன்னும் 2 நிறுவனங்களுக்கு டெண்டர் விடப்பட்டு அவருடைய பணிகள் தொடங்க ஆரம்பிக்கின்ற நேரத்தில் எங்களுக்கு வேறு விதமான ஒரு தகவல் வருகிறது. அதாவது திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய நிலத்திற்கு இந்த இடத்தை மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று தெளிவாக தெரிகிறது. இதற்கு பின்பு நாங்கள் முறையாக முதலமைச்சரின் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஆணையர் ஆகியோரிடம் முறையாக நாங்கள் இந்த பகுதியிலிருந்து மாற்றக்கூடாது, இதற்கான எந்த பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று தெளிவாக தமிழக அரசிடம் அனைத்து அதிகாரிகளிடம் முறையிட்டோம். பின்பு அதற்குண்டான பணிகள் தொடர்ந்து நடைபெறுவது போல் தெரியவில்லை. இதற்காக நாங்கள் மதுரை கோர்ட்டில் சென்று, ஹைகோர்ட்டுக்கு சென்று இது சம்பந்தமாக இந்த இடத்துல தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று முறையிட்டு வழக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தோம். இதற்கான ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட 2012 முதல்
14
நமது கரூர், அப்போது இருந்த கரூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர்களுடைய சீரிய முயற்சியினால் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு அதற்கான முயற்சிகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் சிலரால் தான் இந்த இடம் தேவையில்லாமல் மாற்றப்படுகிறது. அரசியல் பழிவாங்கல் போன்ற நிகழ்ச்சிகளால் மட்டுமே இந்த இடம் மாற்றப்படுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது. ஆனால் தற்போது வரை எந்த திட்டமும் வெற்றியடையவில்லை. இந்த இடத்தில் மட்டும்தான் கட்டுவதற்கான அத்தனை அரசாங்க ஆணைகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் உள்ளன தவிர வேற இதற்கான வேற எந்த இடமும் இதுவரை தேர்வு செய்யவில்லை.
சாத்தியக்கூறு
எனவே இந்த இடத்தில் மட்டுமே கட்டிடப் பணிகளை உடனடியாக தொடங்க வேண்டி 20/3/2016 அன்று 2017 அன்று நாங்கள் ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 10,000 பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்திற்கு பிறகும் அரசாங்கம் சரியான முறையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக தொடர் அறப்போராட்டங்களை தொடர்ந்து நாங்கள் நடத்துவதற்கு தயாராக உள்ளோம்.
கனகராஜுங்க. நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு விவசாயிங்க. கடந்த 14/3/2016 அன்று வாங்கல் மாரியம்மன் கோவிலில் ஊர் பொதுமக்கள், கரூர் ஒன்றிய பொதுமக்கள் சார்பாக ஒரு கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்தின்படி நாங்கள் ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியாக போய் பார்த்தோம். அப்போ வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் இருந்த அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களையும் பார்த்தோம், பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பிதுரை அவர்களையும் பார்த்தோம். எங்கள் கோரிக்கை வச்சா நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதன் பிரகாரம் எந்த விதமாக அது மட்டும் இல்லை, சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்திருந்தப்பவும் கோரிக்கை வச்சோம். நான் வந்து எந்த விதத்துலையும் இதுக்கு வந்து முட்டுக்கட்டை போடல, சூழ்நிலை தான் காரணம், நான் கட்டாயம் உங்களுக்கு செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறமும் மறுபடியும் இதுக்கு வந்து எந்த விதமான முயற்சிகளும் அவங்க வந்து செய்யலை. இந்த மாற்றத்துக்கு உண்டான முயற்சிகளை ஆரம்பிச்சதுக்கப்புறம் மறுபடியும் போய் நாங்கள் பார்த்தோம். இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தம்பிதுரை அவர்களையும் பார்த்தோம், போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களையும் பார்த்தோம். நாங்கள் எதுக்கும் மாத்தலைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கூட திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு கடிதம் போட்டு அவங்ககிட்ட வேற இடம் கொடுக்குறோம், பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டிருக்காங்க. அந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால எங்களுக்கு வந்து 2014 அன்றைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த மருத்துவக் கல்லூரி எந்த இடத்துல அறிவிச்சாங்களோ அதே இடத்துல உடனே துவங்கணும். வேற எங்கேயும் இடம் வந்து இவங்கனால பிடிக்க முடியல. அதனால அந்த 31/3க்குள்ள துவங்கலைன்னா இருக்கிற பணம் வந்து திரும்பி போயிரும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து உடனடியாக உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். குறைந்தது 10,000 பேர் வந்து கலந்துக்கிறோம். இந்த திட்டத்தை வந்து முடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நமது மாண்புமிகு பாராளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்கள் மட்டுமே. அவரை கண்டித்து உடனே வந்து இந்த திட்டத்தை துவக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறதுக்காக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளோம்.
சார் இங்கே தள்ளி வாங்க.
வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி வேண்டாம், அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம்.
ஆமா, எங்க ஆதரவு தான் உங்களுக்கு, பிரச்சனை வராது.
இல்லை சார், படம் வேணுமா?
இந்தா எடுத்துட்டு இருக்கேன், வந்துடுறேன். ம்.